மூல நட்சத்திரம் தோஷமா? இது ஏற்கனவே பல காணொளிகளில் விளக்கமாக நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அது பற்றிய ஒரு தகவல், மூல நூல்களின் அடிப்படையிலே மூல நட்சத்திரம் தோஷம் என்று சொல்லவில்லை. எந்த மூல நூல்லையும் மூல நட்சத்திரம் தோஷம் சொல்லவே இல்லை. இதே மாதிரி தான் ஆயில்யத்துக்கும் கேட்டைக்கும் எல்லாமே எந்த ஒரு மூல நூல்கள்லையும் இந்த நட்சத்திரம் தோஷமுடையது அப்படின்னு சொல்லலை. சரிங்களா? இதுல வந்து உடலற்ற, காலற்ற, தலையற்ற நட்சத்திரங்கள் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ராசியில முழு நட்சத்திரமா இருக்கிறது, உடைப்பு நட்சத்திரங்கள் இப்படிலாம் இருக்கே தவிர தோஷம் அப்படின்னு சொல்லவே இல்லை, குற்றம் அப்படின்னு சொல்லவே இல்லை. இது பற்றிய ஒரு புரிதல், இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்றது ஒரு கால காலகட்டத்தை பொறுத்து, ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பயிரிடுவது, கால தேச வர்த்தமானம், இந்த காலத்துல இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது. உதாரணமா ஆண் மூலம் அரசாலும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஆண் மூலம் என்பது ஆண் பெண் ராசிகள் அப்படின்னு தன்மை கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் அந்த காரகம் ஆணா பெண்ணா அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதுல ஆனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது மிதுனம் ஆண் ராசி மண்டலமாக வரும். அந்த மாதத்தில் சந்திரன் மூல நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலம், அதாவது மிதுனத்தில் சூரியன் இருக்கும்போது சந்திரன் மூலத்துக்கு போவார், நேர் ஏழாம் இடத்துல. அது பௌர்ணமி திதியா இருக்கும். நீங்க பஞ்சாங்கம் எடுத்து பாருங்க, பஞ்சாங்கத்தை எடுத்து பாருங்க தெரியும், அது பௌர்ணமி திதியா இருக்கும். அந்த காலம் ஆண் மூலமாக சொல்லப்பட்டது. அந்த காலம் வந்து பயிரிடுவதற்கு உகந்த காலம். நீங்க பாருங்க, நல்ல ஆனி மாதம் அப்படின்றது வந்து பயிர் வச்சா முப்போகம் விளையும் அப்படின்றது சான்றோர்களுடைய கருத்து. சான்றோர்கள்னா அந்த காலத்துல பெரியவங்கலாம் சொல்லுவாங்க, நம்மளுக்கு முதியவர்கள் மூதாதையர்கள் சொன்ன விஷயம். ஆண் மூலம் அரசாலும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அந்த காலத்துல பயிரிட்டா பொருளாதார சேர்க்கையோ அல்லது அந்த காலத்துல பண்ட பரிமாற்று முறை இருந்தது, நல்ல பயிர் வளங்கள் வளமா வ வளையும் அப்படின்னு சொன்னாங்க. பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்றது கன்னி ராசி மண்டலம் புரட்டாசி மாசம். கன்னின்றது பெண் ராசி மண்டலம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ராசி மண்டலத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் போது சந்திரன் மூலத்துக்கு போச்சுன்னா அது அஷ்டமி காலமா இருக்கும். அந்த டேட் வந்து அந்த திதி வந்து அஷ்டமி திதியா இருக்கும். நல்லா கவனிச்சீங்கன்னா பஞ்சாங்கத்தை எடுத்து பாருங்க. அது பயிரிடுவதற்கு உகந்த காலம் இல்லை, புரட்டாசி மழை காலம். ஸோ அது பயிர் வச்சா வீணா போயிடும், முப்போகம் விளையாது, வச்ச பயிரும் வீணா போயிடும். பெண் மூலம் நிர்மூலம் அந்த ராசி மண்டலத்துக்கு தான் சொன்னதை தவிர ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொன்னதில்லை. மூல நட்சத்திரம் தோஷம் கிடையாது. நன்றி.